பொதுக்காலத்தினுடைய இரண்டாவது வாரத்திலே வருகின்ற புதன்கிழமையாகிய இன்றைக்கு தொடர்ந்து இந்த நாட்களிலே நமக்கு முதலாம் ஆண்டுக்குரிய வாசகமாக எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமடலிலிருந்து தரப்பட்டிருக்கிறது. இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனமாய் கேட்டறிய முன்வருவோம்.
எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 7, அருள் வசனங்கள் 1 முதல் 3, மேலும் 15 முதல் 17 முடிய. சகோதர சகோதரிகளே, மெல்கிசேதேக்கு சாலேம் நகரின் அரசர், உன்னத கடவுளின் குரு. ஆபிரகாம் அரசர்களை முறியடித்து திரும்பிய பொழுது அவரை எதிர்கொண்டு போய் அவருக்கு ஆசி அளித்தார். ஆபிரகாம் தம்மிடமிருந்த எல்லாவற்றில் இருந்தும் 10ல் ஒரு பங்கை இவருக்கு கொடுத்தார். நீதியின் அரசர் என்பது இவர் பெயரின் முதற் பொருள். மேலும் இவர் சாலேமின் அரசர், அமைதியின் அரசர் என்பது இதற்கு பொருள். இவருக்கு தந்தை இல்லை, தாய் இல்லை, தலைமுறை வரலாறு இல்லை. இவரது வாழ்நாளுக்கு தொடக்கமும் இல்லை, முடிவும் இல்லை. இவர் கடவுளின் மகனுக்கு ஒப்பானவர், குருவாக என்றும் நிலைத்திருப்பவர். மெல்கிசேதேக்குக்கு ஒப்பான வேறொரு குரு தோன்றியிருப்பதால் நாம் மேற்கூறியது இன்னும் அதிக தெளிவாகிறது. இவர் திருச்சட்டத்தின் கட்டளைப்படி மனித இயல்புக்கு ஏற்ப அல்ல, அழியாத வாழ்வின் வல்லமையால் குருவாக தோன்றினார். இவரை பற்றி மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே என்னும் சான்று உரைக்கப்பட்டுள்ளது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் 110. மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே.
மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே.
ஆண்டவர் என் தலைவரிடம், நான் உம் பகைவரை உமக்கு கால்மனை ஆக்கும் வரை நீர் என் வலப்பக்கம் வீற்றிரும் என்று உரைத்தார். வலிமை மிகு உமது செங்கோலை ஆண்டவர் சீயோனிலிருந்து ஓங்கச் செய்வார். உம் எதிரிகளிடையே ஆட்சி செலுத்தும்.
மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே.
அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு விண்ணரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். அல்லேலூயா,
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 3, வாக்குகள் 1 முதல் 6 முடிய.
இயேசு மீண்டும் தொழுகை கூடத்திற்குள் சென்றார். அங்கே கை சூம்பியவர் ஒருவர் இருந்தார். சிலர் இயேசு மீது குற்றம் சுமத்தும் நோக்கத்தோடு ஓய்வு நாளிலே அவர் அவரை குணப்படுத்துவாரா என்று கூர்ந்து கவனித்துக் கொண்டே இருந்தனர். இயேசு கை சூம்பியவரை நோக்கி, எழுந்து நடுவே நில்லும் என்றார். பின்பு அவர்களிடம், ஓய்வு நாளிலே நன்மை செய்வதா தீமை செய்வதா, உயிரை காப்பதா அழிப்பதா, எது முறை என்று அவர் கேட்டார். அவர்களோ பேசாதிருந்தார்கள். அவர் சினத்துடன் அவர்களை சுற்றிலும் திரும்பி பார்த்து அவர்களது பிடிவாத உள்ளத்தைக் கண்டு வருந்தி கை சூம்பியவரை நோக்கி, கையை நீட்டும் என்றார். அவர் நீட்டினார். அவருடைய கை மீண்டும் நலமடைந்தது. உடனே பரிசேயர் வெளியேறி ஏரோதியரோடு சேர்ந்து இயேசுவை எப்படி ஒழிக்கலாம் என அவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஓய்வு நாள் ஆண்டவருக்கு உரியது என்று சொன்னால், ஆண்டவர் அந்த நாளை தனக்கு விருப்பமானதாய் மாற்றிக்கொள்ள கூடாதோ? அல்லது ஓய்வு நாளுக்குரிய அந்த கடமைகளை மனிதர்கள் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் பணித்ததை ஆண்டவரும் கடைபிடிக்க வேண்டுமோ என்கின்ற ஒரு எண்ணத்தை தான், கேள்வியைத்தான் இந்த நாளினுடைய இறைவாக்கு நமக்கு சொல்லித் தருகிறது. ஓய்வு நாளை ஏற்படுத்தியவர் ஆண்டவர். அந்த ஓய்வு நாளினுடைய முறைமைகளை கடைபிடிக்க வேண்டும் என்று மனிதனுக்கு கற்றுக் கொடுத்தது ஆண்டவர். அந்த ஓய்வு நாள் என்பதுவே ஆண்டவருக்கு உரிமையானதுதான். எனவே அந்த ஓய்வு நாளிலே மனிதர்கள் செய்ய வேண்டியதை ஆண்டவரும் செய்ய வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்ப்பது என்பது நியாயமாய் இருக்காது என்பதுதான் உண்மை. அவருக்குரிய நாளை அவர் எவ்வாறு அந்த நாளை செலவழிக்க விரும்புகின்றாரோ, அந்த நாளை எப்படி சிறப்பு செய்ய விரும்புகின்றாரோ, அல்லது அந்த நாளிலே எத்தகைய காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் ஆசிக்கின்றாரோ, அதன்படி அந்த நாளை அவர் செய்வதற்கு அவருக்கு எல்லா தகுதியும் உரிமையும் உண்டு என்பதைத்தான் மனிதர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகின்றார். மனிதர்களை நோக்கி ஆண்டவர் கேட்கின்றார், ஓய்வு நாளிலே எது செய்வது முறை என்கின்ற ஒரு கேள்வியை கேட்டு பார்த்துவிட்டு அவர் கூறுகின்றார், நன்மை செய்வதா தீமை செய்வதா, உயிரை காப்பதா உயிரை அழிப்பதா என்கின்ற ஒரு கேள்வியை கேட்டு பார்க்கின்றார்.
அதற்கு அவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. எனவே மௌனமாய் இருந்து சாதிக்கின்றார்கள். இந்த மௌனமாய் இருந்து சாதிக்கின்ற இந்த உணர்வு இயேசுவை கோபப்படுத்தியது என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவேதான் மார்க் எழுதுகின்றார், அவர் சினத்தோடு அவர்களை சுற்றிலும் திரும்பி பார்க்கின்றார் என்று ஒரு வார்த்தையை அவர் சேர்க்கின்றார். பிரியமானவர்களே, எது சரியோ அதை சரி என்று சொல்ல வேண்டியதுதானே, எது நியாயமோ அந்த நியாயத்தை எடுத்துச் சொல்ல வேண்டியதுதானே. அதற்கு மாறாக மௌனமாய் இருந்து அவருக்கு எரிச்சலை கொடுக்கின்ற போது அவர் கோபப்படுகின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்துவிலே அன்பிற்கினியவர்களே, ஓய்வு நாள் ஆண்டவருக்கு உரியது என்பதை உணர்ந்து ஆண்டவருடைய மேலான ஆசீரை நாமும் பெற்றுக்கொள்வதற்கு நாம் அந்த நாளிலே ஆண்டவரை நம்முடைய வாழ்விலே முந்த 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 தேடி அவருடைய அருளும் ஆசீரும் நம்மை நிரப்ப வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுதலோடு ஓய்வு நாள் ஒவ்வொன்றையும் நாம் அவருக்கே ஒப்பு கொடுத்து அவருடைய ஆசீரை கேட்டு நாம் ஜெபிப்போம். இறை அருள் என்றும் நம்மை நிரப்புவதாக. ஆமென்.